ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஆனால் நம்ம பெரும்பாலும் அலட்சியம் செய்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க நம்ம வாய் ஆரோக்கியம். நம்ம உடலுக்குள்ளே செல்லும் எல்லா உணவும் பானமும் முதல்ல செல்லும் இடம் இந்த வாய் தான். வாய் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டால் அது பல்வலி, ஈறு வீக்கம், வாய்ப்புண், துர்நாற்றம், பல் சிதைவு போன்ற பல பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனால் நல்ல செய்தி என்ன தெரியுமா? பல வாய் நோய்களை நம்ம வீட்டிலேயே எளிய முறைகளால் தடுக்க முடியும், குறைக்கவும் முடியும். இப்படி என்ன மாதிரியான வீட்டு சிகிச்சைகள்ன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த வாயில் நோய் ஏன் வருது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சால் அதை தடுக்கிறது சுலபமாகிடும். பல் துலக்கிற பழக்கம் இல்லாமல் இருக்கிறது. தினமும் ஒரு முறை கூட பல் துலக்காமல் தூங்குறது பெரிய தவறு. அதிக இனிப்பு, குளிர்பானம் இது பல் கரையை உண்டாக்கும். புகை, பாக்கு, மதுபானம் இது வாய் நோய்களின் பெரிய காரணமாக கருதப்படுது. உடல் நீர் குறைவு வாய்ப்புண் ஏற்பட அபாயம் இருக்குது. வைட்டமின் குறைபாடு, குறிப்பாக வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் சி குறைபாடால் வாய் நோய் ஏற்படும். மன அழுத்தம், வாய்ப்புண், பல் சிதைவு, துர்நாற்றம் ஏற்படக்கூடும். இந்த காரணங்களை தவிர்த்தாலே பாதி பிரச்சனைகள் குறைந்துவிடும். வாய் நாற்றம் தடுக்கும் முறைகள். வெந்தய விதையை இரவில் ஊற வச்சு காலை மென்று சாப்பிடுங்க. இஞ்சி துண்டு ப்ளஸ் தேன் சேர்த்து சாப்பிட்டா வாய் நாற்றம் குறையும். புதினா அல்லது கொத்தமல்லி இலை மென்றால் உடனடி நன்மை கிடைக்கும். இந்த முறைகளால் நீங்கள் வாய் துர்நாற்றம் இல்லாமல் வாழ முடியும். அடுத்தது வாய் புண் குறைக்க எலுமிச்சை சாறு தேன் கலந்து புண் பகுதியில் தடவலாம். தினமும் தயிர் சாப்பிடுங்க. பாக்டீரியா சமநிலையால் புண் குறையும். தேங்காய் எண்ணெய் கொண்டு ஆயில் புல்லிங் செய்யலாம். இப்படி செய்கிறதால வாய்ப்புண் குறைய வாய்ப்பு இருக்குது. ஈறு வீக்கம் மற்றும் பல்வலி. வெங்காயம் என்றால் பாக்டீரியா குறையும். கிராம்பு மென்று சாப்பிடுங்கள் அல்லது எண்ணெய் தடவலாம். உப்பு கலந்த வெந்நீர் கொப்பளிக்கலாம். பல்கரை தடுக்கும். மஞ்சள், உப்பு ப்ளஸ் சிறிது நாட்டு சோடா சேர்த்து பல் துலக்கும்போது பல்கரை தடுக்கப்படும். வேப்பிலையை மென்று சுத்தம் செய்யலாம். பல்ல கரைகள் இருக்காது. பற்சிதைவை தடுக்கிறதுக்கு கற்றாழை சாறு சிறிது பால் கலந்து குடிக்கலாம். எள்ளெண்ணெயை கொண்டு தினமும் 5 நிமிஷம் கொப்பளிக்கலாம். இப்படி செய்யறதால பல் சிதைவு தடுக்கப்படுது. பல் ஈறு ரத்தம் நிறுத்தம். மிளகுத்தூள் ப்ளஸ் உப்பு கலந்து ஈறுகளில் தடவலாம். ஆமணக்கு இலை கசாயம் கொண்டு கொப்பளிக்கலாம். இப்படி செய்யறதால பல் ஈறு ரத்த கசிவு நிறுத்தப்படுது. வாய் புண் அப்படின்றது வாய்க்கு உள்ள கன்னம், உதடு, நாக்கு, ஈறுகள் அல்லது வாயின் மேற்கூரை போன்ற இடங்களில் உருவாகும் சிறிய வலி மிகுந்த புண். வாயில எழும் திறந்த புண்கள் அல்லது வலி மிகுந்த இடம் வாய்ப்புண் அப்படின்னு சொல்லப்படுது. உமிழ்நீர் சுரப்பது குறையிறதால வாய் வறண்டு போகும். இதனால் வாய் வறட்சி ஏற்படலாம். இந்த ட்ரை மவுத் நம்ம வாய் புண்கள் ஏற்படுறதுக்கு இது வழிவகுக்குது. மன அழுத்தம் மற்றும் பதட்டம், மது அருந்துதல், புகைப்பிடித்தல், சில மருந்துகள் எடுத்துக்கிறது, வைரஸ் தொற்றுகள், இப்படி பல காரணங்களால் வாய் பிரச்சனைகள் ஏற்படும். உப்பு நீரில் வாய் கழுவுதல். உப்பு நீரால் வாயை கழுவுறதால வாய்ப்புண் சிகிச்சை அல்லது பல் புண் சிகிச்சைக்கு ஒரு எளிய மற்றும் பயனுள்ள தீர்வுன்னு சொல்லப்படுது. உப்பு இயற்கையான கிருமி நாசினிகளை கொண்டுள்ளது. அது வீக்கத்தை குறைக்கவும் குணப்படுத்தவும் உதவுது. இந்த தீர்வை பயன்படுத்துவது எளிதாக இருக்க முடியாது. ஒரு கப் வெதுவெதுப்பான நீரில் ஒரு ஸ்பூன் உப்பை சேர்த்து அது 30 வினாடி கழித்து உங்கள் வாய் கழுவி பின்னர் அதை வெளியே துப்பணும். சிறந்த உதவிக்கு இந்த செயலை ஒரு நாளைக்கு பல முறை செய்யலாம். அடுத்தது தேன். தேனுக்கு சில கிருமி நாசினிகள் மற்றும் குணப்படுத்தும் பண்புகள் இருப்பதாக நம்பப்படுது. வாயில் உள்ள புண் மீது ஒரு துளி தேனை நேரடியாக பயன்படுத்துவது வலியை போக்கவும் குணப்படுத்தவும் உதவுது. சிறந்த முடிவுகளுக்கு கரிம பச்சையான தேனை பயன்படுத்துங்க. ஒரு நாளைக்கு பல முறை மீண்டும் செய்யவும். தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வாய்ப்புண்களுக்கு மற்றும் ஒரு சிறந்த தீர்வாகும். இது அழற்சி எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது புண்ணை ஆற்றும் மற்றும் தொற்று நோயை தடுக்க உதவும். சுத்தமான பருத்தி துணியை பயன்படுத்தி புண்ணின் மீது ஒரு சிறிய அளவு தேங்காய் எண்ணெயை தடவி ஒரு நாளைக்கு பல முறை மீண்டும் தடவுங்க. ஜெய்ப்பூரில் உள்ள AMD பல் மருத்துவமனையில் வலிமிகுந்த புண்கள்லேருந்து விரைவான மற்றும் பயனுள்ள நிவாரணத்தை உறுதி செய்வதற்கு ஒரு சிறப்பு வாய்வழி புண் சிகிச்சையாக இந்த தேங்காய் எண்ணெய் பயன்படுதுன்னு நிரூபிச்சிருக்காங்க. கற்றாழை ஜெல். கற்றாழை அதன் இனிமையான மற்றும் குணப்படுத்தும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. வலியிலிருந்து நிவாரணம் பெறவும் குணப்படுத்தும் செயல்முறையை விரைவுபடுத்தவும் வாய்ப்புண்ணில் சிறிது கற்றாழை ஜெல்லை நேரடியாக பூசவும். கிடைத்தால் தாவரத்திலிருந்து புதிய கற்றாழை ஜெல்லை பயன்படுத்துங்க அல்லது தூய கற்றாழை ஜெல் தயாரிப்பை பயன்படுத்தணும். சரியான பல் புண் சிகிச்சையை கண்டுபிடிப்பது வலியை நிர்வகிப்பதிலும் குணப்படுத்தும் செயல்முறையை விரைவுபடுத்தலும் குறிப்பிடத்தக்க வித்தியாசத்தை ஏற்படுத்தும். கெமோமில் தேநீர். தேநீர் அழற்சி எதிர்ப்பு மற்றும் கிருமி நாசினிகள் பண்புகளை கொண்டிருப்பதாக அறியப்பட்டிருக்கு. இது வாய்ப்புண்களுக்கு சிகிச்சை அளிக்க உதவுது. ஒரு கப் கெமோமில் தேநீர் காய்ச்சி குளிர்விக்கவும். வாய் கொப்பளிக்க இதை பயன்படுத்துங்க. இல்லைனா கெமோமில் தேநீர் பைய நேரடியாக புண் மீது சில நிமிடங்கள் வைங்க. நிவாரணம் பெற ஒரு நாளைக்கு சில முறை இதை செய்யுங்க. Baking soda paste. Baking soda உங்கள் வாயில் pHஐ சமப்படுத்த உதவுது மற்றும் வீக்கத்தை குறைக்கவும் உதவியாக இருக்குது. ஒரு கெட்டியான பேஸ்ட் கிடைக்கும் வர சிறிது அளவு பேக்கிங் சோடாவை தண்ணியில் கலங்க. இந்த பேஸ்ட்டை நேரடியாக புண்ணில் தடவி சில நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கழுவுங்க. ஒரு நாளைக்கு பல முறை இதை செய்யுங்க. மீண்டும் மீண்டும் வரும் வாய்ப்புண்களால் நீங்கள் சிரமப்படுறீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல சிகிச்சையை தருது. வைட்டமின் இ எண்ணெய். வைட்டமின் இ எண்ணெய் வாய்ப்புண்களை குணப்படுத்தவும் வலியை குறைக்கவும் ரொம்பவே உதவியாக இருக்குது. ஒரு வைட்டமின் இ காப்சூலை உடைச்சி காப்சூலில் இருந்து எண்ணெயை நேரடியாக புண் மீது தேய்ங்க. புண் விரைவாக குணமடையும். நீங்கள் ஒரு நாளைக்கு சில முறை இதை செய்யலாம். வாய்ப்புண்களுக்கு சிறந்த சிகிச்சையை இது தேடி தருது. அதிமதுர வேர். அதிமதுர வேரில் அழற்சி எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. அது வாய்ப்புண்களில் அளவையும் வலியையும் குறைக்கும். அதிமதுர வேரை தண்ணீரில் ஊற வைக்கவும். அது மவுத் வாஷாக பயன்படுத்தலாம். மாற்றா க்ரீம்களை நேரடியாக புண் மீது தடவலாம். அடுத்தது ஐஸ் சிப்ஸ். இது அனைத்தும் வாய் புண்களால் ஏற்படும் வலியிலிருந்து உடனடி நிவாரணம் அளிக்கும். எரிச்சலூட்டும் பகுதியை மரத்து போக செஞ்சு வீக்கத்தை குறைக்க இது உறிஞ்சும்.
இந்த நிவாரண முறை தற்காலிகமானது, ஆனால் விளைவு மிகவும் நன்றாக இருக்கும். உதடு புண் சிகிச்சை, பல் புண் சிகிச்சை மற்றும் வாய்ப்புண் சிகிச்சைக்கு இது ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுது. நம்ம வீட்டு சிகிச்சைகள் செஞ்சாலுமே தினசரி பழக்கங்கள் தான் ரொம்பவே முக்கியமானது. தினமும் 2 முறை பல் துலக்குங்க. டென்டல் ஃப்ளாஸ் பயன்படுத்தி பல் இடைவெளியை சுத்தம் செய்யுங்க. போதிய அளவு தண்ணி குடிங்க. பழம் காய்கறிகள் நிறைஞ்ச உணவாக சாப்பிடுங்க. இனிப்புகளை குறைச்சி கொள்ளுங்க. புகை, பாக்கு, சிகரெட் இது எல்லாத்தையுமே தவிர்த்துடுங்க. 6 மாதத்துக்கு ஒரு முறை பல் மருத்துவர்கிட்ட பரிசோதனை செய்யுங்க. மூலிகை மருத்துவத்தில் வேப்பிலை பல் கரையை தடுக்கும்னும், துளசியில் வாய்ப்புண்ணை குறைக்கும்னும், கற்றாழை ஈர ஆரோக்கியத்தை தரும்னும், மஞ்சள் இயற்கையான கிருமிநாசினியை பயன்படுத்துதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாய்ப்புண்கள் ரொம்பவே எரிச்சலூட்டும். இருந்தாலும் இந்த வீட்டு வைத்தியத்துக்கு நன்றி சொல்லுங்க. நீங்கள் நிவாரணம் பெற்று குணப்படுத்துவதை ஊக்குவிக்க இது முடியும். மேலும் சரியான வாய் சுகாதாரத்தை பராமரிக்கவும், புண்களுக்கு கரடுமுரடான மற்றும் எரிச்சலூட்டும் உணவுகளை சாப்பிடுவதையும் தவிர்க்க மறக்காதீங்க. இந்த வாய் ஆரோக்கியம் அப்படின்றது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு சமமானது. பல், ஈறு, நாக்கு ஆரோக்கியமாக இருந்தால் உணவு கையாளும் திறன் மேம்படும். மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் சூழ்நிலையில மருத்துவரை அணுக வேண்டும். ஆனால் வீட்டு சிகிச்சைகளை தினசரி பழக்கமாக்கி கொண்டா பெரும்பாலான வாய் நோய்களை நம்ம எளிதாக தடுக்க முடியும். வாய்ப்புண் வந்தால் நீங்கள் உடனே செய்கிற செயல் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் செஞ்ச ஒரு செயலால் உங்களோட வாயில் இருக்க பிரச்சனைகள் போச்சு அப்படின்னா அது என்ன செயல்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.